உணவை வீணடிக்காதீர்கள். Hi viewers and subscribers, முட்டையில் நம்ம தொக்கு பண்ணுறோம். இந்த தொக்கு பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த முட்டை தொக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து மத்தியான சாதத்துக்கு, அதே போல் பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, உங்களுக்கு சப்பாத்திக்கெல்லாம் இது வந்து நல்ல ஹைலைட்டான டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த முட்டை தொக்கு. இது செய்கிறதுக்கு நம்ம ஒரு 30 கிராம் அளவுக்கு நல்ல பெரிய வெங்காயத்தை எடுத்து நீட் வாக்கில் வெட்டிக்கிறோம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கோங்க. அதுபோல் தக்காளி வந்து ஒரு பார்த்திங்கன்னா 30 கிராம் அளவுக்கு எடுத்து அந்த தக்காளியும் வெட்டி எடுத்து வச்சுங்க சின்ன சின்னதாக. முட்டை வந்து இதுக்கு ஒரு 3 முட்டை, நீங்கள் நாட்டுக்கோழி முட்டையும் பயன்படுத்திக்கலாம். இது போல் பிராய்லர் கோழி முட்டையும் இதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம வந்து அடுப்பில் ஒரு கடாயை வச்சு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க. இந்த எண்ணெய் சூடு வந்தோடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதே போல் ஸ்டார்பூ இதில் ஒன்று ஒன்று எடுத்து போட்டுருங்க. 2 ஏலக்காய் போட்டுங்க, ஒரு 3 கிராம்பு, 2 துண்டு பட்டை, 2 ஸ்டார் பூ போட்டுங்க. இது கூட பார்த்திங்கன்னா சோம்பு போட்டுருங்க. சோம்பு போட்டு நல்லா பொரியும் போது ஜீரகம் போட்டுங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரும்போது நல்லா இது மாதிரி பொரியும். பொரியும் போது நம்ம மிளகு, அதாவது மிளகை வந்து உடைக்காமல் போட்டுருங்க. உடைக்காமல் போட்டு இந்த மிளகு நல்லா பொரியணும். இது மிளகு பார்த்திங்கன்னா வெடிக்கும், கொஞ்சம் கவனமாக இதை செய்யணும். இப்போ இந்த மாதிரி போட்டு இது நல்லா பொரிஞ்ச பிறகு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம நறுக்குன வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். வெங்காயத்தை சேர்த்துருங்க. நறுக்குன வெங்காயத்தை சேர்த்து இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விடணும். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கினோன்னே நம்ம இப்போ இதுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கிறோம். ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து இந்த கருவேப்பிலையை நல்லா அதில் பொரியிற அளவுக்கு வதக்கி விடணும். இந்த மிளகு பார்த்திங்கன்னா நல்லா சூடு ஏற ஏற வெடிக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இதை செய்யணும். இந்த கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச பிறகு இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சிடும். பொரிஞ்ச பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாயை போட்டு அந்த பச்சை மிளகாயும் நல்லா வதக்கி விடுங்க. இது மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்து வதக்க வதக்க இந்த வெங்காயம் சரியான பதத்துக்கு வதங்கி வந்துடும். இந்த 2 பச்சை மிளகாயும் நம்ம சேர்த்து இதுதான் இதுக்கு காரம். இப்போ இதில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போடுறதில்ல. இந்த பச்சை மிளகாயும் நல்லா வதக்கி விட்ருங்க. இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வேறு எதையும் சேர்க்குறதில்ல. அதோடு பார்த்திங்கன்னா இப்போ இதுக்கு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். இதுக்கு புளியெல்லாம் சேர்க்குறதில்ல. மஞ்சத்தூள் சேர்த்து இது கூட இப்போது உப்பு போட்டுக்கிறோம். இதுக்கு தேவையான இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான உப்பை சேர்த்து இதை நல்லா பச்சை நறுமணம் போகிற அளவுக்கு, அந்த மஞ்சளோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுறோம். உப்பு சேர்த்தோன்னே வெங்காயம் நல்லா பார்த்திங்கன்னா இன்னும் குறைவாக வதங்கி வரும்.
இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு நறுக்கி வச்சுருக்க இந்த தக்காளியை சேர்த்துட்றோம். தக்காளியை சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே வாங்க. இந்த தக்காளியும் நல்லா உங்களுக்கு பேஸ்ட்டாக வதங்கி வரணும். அப்படி நல்லா பேஸ்ட்டாக வதங்கி வந்தால் தான் உங்களுக்கு நம்ம இந்த முட்டை தொக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோடலாம் எல்லாம் சேர்ந்து இந்த முட்டையோடு சாப்பிட்றப்ப ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இந்த மாதிரி தக்காளியை நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுடுங்க. இந்த மாதிரி வதக்கும் போது இதில் வந்து வேறு எதுவும் தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. அந்த எண்ணெயிலேயே தான் சேர்க்கணும். இடையில வெறும் எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. அதே போல் பார்த்திங்கன்னா இதுக்கு வெண்ணெயோ இல்லை பட்டரோ இது மாதிரி எதுவும் போடாதீங்க. இப்போ இதோடய சேர்த்து நல்லா அந்த தக்காளியெல்லாம் வதங்கினோடனே மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுங்க. மிளகுத்தூள் போட்டு அது கூட திரும்ப ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துங்க. ஜீரகத்தூள் சேர்த்து அது கூட பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துங்க. அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துங்க. மல்லித்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க. இதுக்கு மல்லித்தூள் சேர்க்கலாம். இன்னும் டேஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கிரேவி நல்லா பேஸ்ட்டாக வரும். நல்லா பேஸ்ட்டாக வந்துடும். இப்போ இதை நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டு அதனுடைய பச்சை வாசம் போன பிறகு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். நம்ம 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா வேக விடணும். கொஞ்சம் அந்த தண்ணியிலேயே கொஞ்சம் நேரம் இதை வேக விட்டுறணும். இதை மாதிரி நல்லா இதில் வந்து வதங்கின பிறகு அந்த மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மிளகு ஜீரகத்தூள்லாம் இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கின பிறகு இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி தண்ணி சேர்த்து இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு அப்படியே அந்த குழம்பு மாதிரி அதை விடணும். ரொம்ப தண்ணியை ஓவராக சேர்த்துடக்கூடாது. 1/4 டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி இதில் சேர்க்கணும். இந்த அளவு தண்ணியை சேர்த்துன்னு இது நல்லா பார்த்திங்கன்னா இப்போ பேஸ்ட்டாக குழஞ்சாப்புல வந்துடும். இந்த மாதிரி வந்த பிறகு இதை கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். லேசாக ஒரு சூடு கொதி வரணும், கொப்பளிக்கணும். அந்த பதம் வர்ற வரைக்கும் இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கொப்பளிக்க விட்டுறணும். இந்த மாதிரி கொப்பளித்த பிறகு தயிர் வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் தயிர் இப்போ சேருங்க. இப்போ தயிர் சேர்த்திங்கன்னா இன்னும் பார்த்திங்கன்னா இது நல்லா கிரேவியாக வரும். உங்களுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே தெளிஞ்சு வந்துடும். அந்த மாதிரி பதம் வரும்போது தான் இதில் வந்து நம்ம தயிர் சேர்க்கணும். தயிர் சேர்த்து ரொம்ப கெட்டி ஆயிரும். அது அப்படியே நல்லா கொல கொலன்னு நல்லா கெட்டியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி சேர்க்கணும். இப்போ கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு அது உங்களுக்கு அந்த குழம்பு பதத்துக்கு வரும். இப்போ இந்த மாதிரி பதம் வந்த பிறகு நல்லா இதை மறுபடி லேசாக ஒரு கொப்பளிக்க விடணும். அந்த எண்ணெய் மேலே கொஞ்சம் தெளிஞ்சு வரும். இந்த மாதிரி தெளிஞ்சு வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க 3 முட்டையை இதில் உடச்சி சேர்த்துக்குங்க. 3 முட்டையை உடச்சி சேர்த்துங்க. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா முட்டை ஊற்றினோன்னா அப்படியே அது பார்த்திங்கன்னா வெந்து அப்படியே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த உடச்சி ஊற்றின முட்டை இந்த மாதிரி இருக்கும், அப்படியே கட்டாக நின்றுடும். அது மாதிரி இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நமக்கு தொக்கு மாதிரி வரணுங்கிறதுக்காக இந்த 3 முட்டையும் உடச்சி ஊற்றிங்க. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஹெவியாக வச்சிங்கன்னா முட்டை உடனே வெந்து போயிடும். அப்புறம் அந்த முட்டை மேலே வந்து இந்த மசாலாலாம் அப்படியே பிறண்டு நிற்கிற மாதிரி இருக்கும். இந்த மசாலாவும் இந்த முட்டையும் இந்த 3 முட்டையும் உடச்சி ஊற்றி ரெண்டும் ஒன்றா நல்லா கலந்துடணும். இந்த மாதிரி பேஸ்ட்டாக கலந்து வரணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, இந்த முட்டையெல்லாம் போட்டிருக்கிறதுனால அதுக்கு தேவையான உப்பு ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக சிட்டிகை அளவில் போட்டுங்க. போட்டு இதை ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே பெரட்டி விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த முட்டையும் இந்த மசாலாவும் சேர்ந்து அப்படியே தொக்கு மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இதுதான் உங்களுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி இதை கொஞ்சம் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். விட்டிங்கன்னா கீழே அடி பிடிச்சிடும். இந்த முட்டை வெந்து அப்படியே பார்த்திங்கன்னா மசாலா தனியாக முட்டை தனியாக பிரிஞ்சு போயிடும். அப்புறம் முட்டை பொரிச்சது மாதிரி ஆயிரும். அதனால் இது மாதிரி இதை கொஞ்சம் கைவிடாமல் கிளறிட்டு வந்தீங்கன்னா இப்போ அற்புதமாக நமக்கு அந்த முட்டை தொக்கு ரெடி ஆகிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த மாதிரி ஒரு சின்ன பவுலுக்கு மாற்றி அது மேலே நல்லா அலங்காரம் பண்ணி நீங்கள் பரிமாறினீங்கன்னா எல்லோரும் அவ்வளோ விரும்பி சூப்பராக இருக்கும், சாப்பிடுவாங்க. இது சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதே போல் சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம் இதுக்கெல்லாம் தொட்டுக்க மாதிரி இதை பயன்படுத்தலாம். அதே பார்த்திங்கன்னா தோசையில் இந்த தொக்கை வச்சு அப்படியே இந்த தொக்கை அப்படியே அந்த தோசையோடு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளவு சூப்பராக ஹைலைட்டாக இருக்கும். இந்த தோசைக்கு இந்த தொக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சட்னியே வேண்டியதில்லை. சட்னி சாம்பாரெல்லாம் இல்லாமல் இந்த முட்டை தொக்கை மட்டுமே வச்சுக்கிட்டு நம்ம அந்த முட்டை தோசையில் அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ஹைலைட்டாக இருக்கும். அதே போல் இட்லிக்கும் இது வந்து அவ்வளோ டெலிசியஸாக இருக்கும். இட்லியோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டெலிசியஸாக இருக்கும். இதுக்கு சட்னியே எதுவும் வேண்டியதில்லை. சாம்பார் இதெல்லாம் இதுக்கு வச்சுக்க வேண்டியதில்லை. இந்த முட்டை தொக்கை வச்சுக்கிட்டே நம்ம சாப்பிட்றலாம். அதுபோல் சப்பாத்திக்கும் அவ்வளோ ஹைலைட்டாக இருக்கும். இந்த மாதிரி முட்டை தொக்கு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. அதுபோல் எங்களோட வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு சொந்தக்காரங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் இந்த மாதிரி முட்டை தொக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.